ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு போனதை வந்து அப்படியே லாங் வீடியோவாக வந்து நான் சும்மா ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. இந்த வீடியோவில் வந்து நாங்கள் எந்தெந்த கோயிலுக்கு போனோம், எதுக்காக போனோம் அப்படிங்கிறதையும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அன்றைக்கி தான் வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணோம். ஆனால் அன்றைக்கி தம்பி வந்து அப்போ தான் சென்னையிலேருந்து வந்துட்டு இருந்தான். அவன் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அப்படிங்கிறனால நாங்கள் பண்ண பிளான்லேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் அன்றைக்கி எல்லாமே நடந்துச்சு. கொஞ்சம் லேட்டாக தான் எங்கள் எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி இருந்துச்சு. அவன் வந்ததும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்புனோம். அவன் வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அப்படிங்கிறனால அந்த கேப்பில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து காரெல்லாம் ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணிட்டாங்க. அங்கேயே வாசல்லே வச்சுட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இருந்த பெட்ரோல் வந்து அதில் வந்து நாங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டோம் சும்மா. ஏன்னா அது வண்டிக்காக வாங்கினது, வீட்டில் இருந்துச்சு. சரி அதை எடுத்து ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் ஃபஸ்ட்டு போனது வந்து கங்கை கொண்ட சோழபுரம், சாரி கொண்ட சமுத்திரம். இது ரெண்டும் எனக்கு கன்ஃபியூஷன் ஆகிட்டே இருக்குங்க. கொண்ட சமுத்திரம் தான் இந்த ஊர். பார்த்தீங்கன்னா என்னோட தாத்தா ஊர். இது வந்து நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன், இது வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இல்லை இது கடலூரில் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இது கடலூர் டிஸ்ட்ரிக் தானா. இங்கே தான் வந்து போயிருந்தோம். போயிட்டு ஃபஸ்ட்டு எப்போ இங்கே போனாலுமே போயிட்டு சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி இந்த இடம் எல்லாம் சுற்றி பார்ப்போம். அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ கூட இந்த வயலில் வந்து நிறைய எதுவுமே வந்து செடியெல்லாம் போடல, வெறும் எள்ளு மட்டும்தான் போட்டிருந்தாங்க. நாங்கள் எப்போ போனாலுமே கரும்பு, இந்த வேர்க்கடலை, எள்ளு அது இது நிறைய போட்டிருப்பாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே நிறைய நாங்கள் வந்து விளையாண்டுருக்கோம். அது எல்லாமே எங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு. குடும்பமாக சேர்ந்து இந்த குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி வருவோம். பட் எங்கள் குடும்பமே இப்போ ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, அதுதான் உண்மை. எங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தராக நிறைய பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. எங்கள் குடும்பம் வந்து அப்படியே எப்படி இருந்தது இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. அது சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இந்த குடும்பமாக நாங்கள் இங்கே வந்து சாமி கும்பிட்டது, எல்லாரும் வந்து ஜாலியாக இருந்தது, அது எல்லாமே வந்து எனக்கு ரொம்பவே ஞாபகம் வந்துச்சு. அது இந்த தொட்டிலில் வந்து அங்கே ஒன்று இருக்குது பாருங்களேன், போர் செட்டுன்னு நினைக்கிறேன். அதில் வந்து குளிக்கிறது, எல்லாரும் சேர்ந்து விளையாண்டுருந்தது, இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்ண முடியும், எல்லாத்தையும் தாண்டி போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இங்கே தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பலாப்பழம்லாம் காய்ச்சிருந்து பார்க்கவே அழகாக இருந்தது. அதுவும் நம்ம கையில் பிடிக்கிற அளவுக்கு கிட்டக்கே இருந்தது. இந்த மாதிரிலாம் நான் மோஸ்ட்லி வந்து பார்த்ததில்ல. நான் நெய்வேலியில் படிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே அத்தை வீட்டில் வந்து இருக்கும். ஆனால் கையில் பிடிக்கிற அளவுக்குலாம் இருக்காது. நிறைய மரம் இருக்கும், ஆனால் மேலே தான் இருக்கும். இது கையில் பிடிச்சி அந்த ஃபீல் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா இருந்தது பார்க்கவே. கொஞ்சம் நேரம் அங்கே ரிலாக்ஸ் பண்ணோம். மாமரம்லாம் இருந்தது, காற்று நல்லா அடிச்சுது, சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. இன்னொரு சைடு இருக்குது. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஆலமரம் இருக்கும், நிறைய குளம் மாதிரி அந்த மாதிரிலாம் வித்தியாசமாக இன்னும் இருக்கும். அங்கெல்லாம் நாங்கள் போகல, ஏன்னா எங்களுக்கு டைம் இல்லை. இதை முடிச்சுட்டு நாங்கள் அதுக்கப்புறம் வேறு ஒரு கோயிலுக்கு வேறு போகணும் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு டைம் இல்லை. அதனால் கொஞ்சம் நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் தாத்தாவோடைய சித்தப்பா பையன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன தாத்தா, அவங்க வீடு தான் இது. அங்கே தான் எப்போவுமே போவோம். ஏன்னா இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் தான் அந்த கோயில் இருக்குது. சின்னதாக தான் இருக்கும் அந்த கோயில். அங்கே தான் வந்து இங்கே போகிற மாதிரி இருந்தாலும் இவங்க வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போவோம். மோஸ்ட்லி எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து வந்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து வரும்போது அங்கேயே பொங்கல் வச்சு ரொம்ப பெருசாக நல்லா பண்ணுவோம். பட் இப்போல்லாம் வந்து அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. அதனால நாங்கள் வந்து சிம்பிளாக வந்து வீட்டிலேருந்தே வந்து பிரசாதம் மாதிரிலாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து நாங்கள் வந்து சாமி மட்டும் கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஆனால் அன்னைக்கு வந்து ஐயர் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே எல்லாமே வந்து ரெடி பண்ணாங்க. மோஸ்ட்லி இங்கே வந்து வீட்லேயே இந்த கோயில் இருக்குது அப்படிங்கிறனால நம்மளே தான் எல்லாமே க்ளீன் பண்ணி அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஐயர் வச்சுருந்தாங்க அப்படிங்கிறனால அவங்க வந்து எல்லாமே ரெடி பண்ணாங்க. அதுக்கான வேலையெல்லாம் நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறமா பூசாரி வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் சும்மா கொஞ்சம் நேரம் நின்று அப்புறம் பேசிகிட்டு இருந்தோம் ஜாலியாக. அப்புறம் அந்த அவ்வா வந்து கோலம் போட சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு கோலம் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் ஃபுல்லாக வந்து தண்ணி தெளித்து கோலம் தான் வந்து போட போகிறேன். நல்லா வெயில் தாங்க முடியல, சரியான வெயில். எனக்கு பின்னாடி பாருங்களேன் அந்த நிழல், அதுலேயே தெரியும் ரொம்ப வெயில், காலை வைக்க முடியல, அப்படி சுட்டுச்சு. இன்னும் அடுத்தடுத்த கோயிலுக்கெலாம் நாங்கள் எப்படி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரில. அன்னைக்கு அப்படி ஒரு வெயில் அடிச்சுது. தண்ணி நான் தெளிக்கிறேன், தெளிக்க தெளிக்க அப்படியே சல்லுன்னு உறிஞ்சிக்கும்ல அந்த மாதிரி இருக்குது. தண்ணி தெளித்த மாதிரியே இல்லை. அப்புறம் தண்ணிலாம் தெளிச்சுட்டு சின்னதாக வந்து ஒரு கோலம் போட்டேன். நான் கோலம் போட்டே சொல்லப்போனால் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும். நல்லா பெரிய பெரிய கோலம்லாம் அழகழகாக போடுவேன். ஆனால் இப்போ வந்து கோலம் போடுறதுக்கான வாய்ப்பே கிடைக்காதனால கோலமே சொல்லப்போனால் நான் மறந்துடுவேன் போல். ஏதோ எனக்கு தெரிஞ்சது சின்னதாக வந்து ஒரு கோலம் போட்டுட்டு இருந்தேன். இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டும் சின்ன தம்பி இருக்கான்ல ஆகாஷ், ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு இந்த சப்பாத்தி கல்லின்னு இருக்கும்ல, அதுதான் நினைக்கிறேன், அதில் வந்து நம்ம பேர்லாம் எழுதுவோம்ல, ஏதோ ஒரு படத்தில் வரும் பாருங்களேன். அப்போ கூட என் தம்பி ராஜேஷ் வந்து அந்த நேரத்தில் கரெக்டாக அந்த பாட்டை வேற பாடி கிண்டல் பண்ணிட்டு இருந்தான். அழகியா, அது என்ன படம்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அதில் வந்து இந்த மாதிரி சப்பாத்தி கல்லியில் வந்து எழுதுவாங்கல்ல பேர், அதை சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தான். இவங்க வந்து என் பேரையும் அவங்க பேரையும் எழுதி ஹார்ட் மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கு அவன் போட்டிருக்கதை பாருங்க, யாராவது ஒன்று அப்பா அம்மா பேரை போடுவாங்க, இல்லை வீட்டில் இருக்கவங்க பேரை போடுவாங்க. அவன் என்ன போட்டான்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ்டி. எம்எஸ்டினா என்னடான்னா எம்எஸ் தோனியா அப்படின்னு சொல்லி எழுதிட்டு இருந்தான். எழுதிட்டு இருக்கும்போதே அது உடச்சிட்டு விழுந்துடுச்சு. அதை சொல்லி சிரிச்சிட்டு இருந்தோம் எல்லாரும். அதுக்கப்புறம் அங்கே எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து அடுத்த கோயிலுக்கு போயிட்டோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சூரிய நாராயணர் கோயிலா அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து திருக்கோடி காவலூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயிலுக்கு போனோம். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வந்து சித்திரகுப்தர், யமதர்மர் இவங்களை வந்து வழிபடுறதுக்காக வந்து போயிருந்தோம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கும்பிட்டா ரொம்ப நல்லதான். அதனால் வந்து சித்திரகுப்தர், யமதர்மர் அவங்க 2 பேரையும் வந்து வழிபட்டுட்டு விளக்கும் போட்டோம். யமதர்மருக்கு வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க, விளக்கு போட்டு வேண்டிக்கணுமா, நம்ம வந்து அதாவது நமக்கு வந்து இறப்புங்கிறது கூட நல்லபடியாக வந்து நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து யமதர்மர்கிட்ட வந்து நம்ம வந்து வேண்டிக்கணுமா. அதாவது நாள் பட்டு கடந்து உடம்பு சரியாமல் போயிட்டு நம்ம படுக்கையாக படுத்திருந்து இல்லை வேறு மாதிரி விதத்தில் வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு டெத்து வருது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல விதமாக நாங்கள் வந்து இந்த உலகத்தை விட்டு போகணும். அது எப்போ இருந்தாலும் அவர் போட்ட நேரத்தில் அவர் எழுதின அந்த நாளில் நல்ல விதமாக நம்ம போகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை விளக்கு போட்டு அதை வந்து நம்ம மனசார வந்து வேண்டிக்கணுமா அப்படின்லாம் எங்கள் அம்மா சொன்னாங்க. அதை சொல்லி வேற கிண்டல் பண்ணிக்கிட்டுலாம் இருந்தானுங்க இவனுங்க. அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு என் தம்பிக்கு பார்த்தீங்கன்னா வந்து அங்கே இருக்க சாமிக்கு வந்து 27 விளக்குன்னு நினைக்கிறேன், 27 17 விளக்கோ வந்து போட சொல்லியிருந்தாங்க. அது வந்து அவன் போட்டான். அதுக்கப்புறம் பசி தாங்க முடியல, உடனே சரி ஒரு ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு ஹோட்டலில் வந்து நம்ம சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. எல்லாருமே ஓரளவுக்கு திருப்தியாக வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் போன கோயில் தான் வந்து வைத்தீஸ்வரன் கோயில். உள்ளே போகிறப்பே பார்த்தீங்கன்னா இந்த குரங்கு குட்டிங்க எல்லாம் நல்லா சேட்டை பண்ணிகிட்டு இருந்தது. அதெல்லாம் பார்த்து என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே இருந்தாங்க, டே மிதுனு என்னடா அங்கே உட்காந்துருக்க இங்கே உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஜாலியாக பேசிக்கிட்டே நாங்கள் வந்து உள்ளே வந்தோம். வைத்தீஸ்வரன் கோயில் பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கு தான் வந்து நட திறப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் முன்னாடியே எல்லாம் போயிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தான் நாங்களும் போயிட்டு கொஞ்சம் நேரம் வெளியில் காஃபிலாம் குடிச்சிட்டு ஜூஸ் அந்த மாதிரிலாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் போயிட்டு உள்ளேயே நாங்கள் வந்து போனோம். இந்த கோயிலுக்கு நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னோடய தம்பிக்கு வந்து ஒரு வேண்டுதலாக, அது பரிகாரம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அது வந்து பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து வந்திருந்தோம். துலாபாரம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சின்ன பிள்ளையிலேயே வந்து குழந்தையா இருக்கும்போதே வந்து தத்து கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க பாருங்களேன். சாமிக்கிட்ட வந்து தத்து கொடுக்கறதுன்னு சொல்லி எந்த கோயிலில் வேணால் நீங்கள் வந்து தத்து கொடுக்கலாம். ஒரு வேளை உடம்பு சரியாமல் இருக்குது குழந்தைக்கு அந்த மாதிரிலாம் இருக்கிறப்ப அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி சின்ன பிள்ளையில எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நோஞ்சாங்குட்டியாட்டம் இருப்பேனா, எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால வந்து ரொம்ப உடம்பு சரியாமல் போயிட்டே இருக்குமா, அடிக்கடி சோகம் மாதிரி ரொம்ப இதாகிட்டே இருப்பேனா. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்களாம், இந்த மாதிரி தத்து தான் எங்கள் அம்மா கொடுத்துருந்தாங்க. எங்கள் ஏரியாலே இருக்க கோயிலில் வந்து தத்து கொடுத்துருந்தாங்க. தத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு கல்யாணம்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் திருப்பி வந்து வாங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி என் தம்பிக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே பண்ணலை அப்படின்றதுனால சரி இப்போ அவனுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தாங்க. ஜாதகம் பார்க்கும்போது சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நாங்கள் வந்து இதை போயிட்டு பண்ணோம். இது வந்து துலாபாரம் கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு இது நிறையா பேர் மோஸ்ட்லி இங்கே பண்ணுவாங்க போல இருக்குது. ஆனால் எல்லாருமே கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்துட்டே போனாங்க. இது வந்து எப்படின்னா எடைக்கு எடை எது வேணால் வைக்கலாமா. இப்போ நம்ம உட்காந்துருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஈக்குவலாக ஒன்று வாழைப்பழம் இந்த மாதிரி வாழைத்தார் இது வைக்கலாமா, இல்லை ரொம்ப வசதியானவங்க பணம் கூட வைப்பாங்களாம். காசு பணம் இல்லைன்னா வந்து எப்படி சொல்கிறது, இன்னும் என்னென்னமோ சொன்னாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வைக்கலாமா. அந்த மாதிரி வச்சு எங்களால் முடிஞ்சது நாங்கள் இதை வந்து பண்ணிவிட்டு அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு எல்லா சாமியும் வந்து கும்பிட்டுட்டு மூணு பேருக்கும் வந்து மாலைலாம் போட்டாங்க. எல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறம் எனக்கு வந்து அம்மா வந்து ஒரு 9 பேருக்கு மஞ்சள் குங்குமம் வந்து தாலி கயிறோடு இருக்கும்ல, அதை வந்து கொடுக்க சொன்னாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் நாங்கள் வந்து ஹாப்பியாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.